பாண்டிச்சேரியில ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்கிறது weekly once Sunday market. Sunday மார்க்கெட்ல பொட்டலம் போட்டு விற்கிறாங்க. ஸ்கூல் பசங்க விற்கிறானுங்க, ஸ்கூல்ல வாசல்ல விற்கிறாங்க, காலேஜ்ல விற்கிறாங்க. ஏங்க சிக்னலுக்கு சிக்னல் பிச்சை எடுக்கக்கூடிய பிச்சைக்காரர்கள் கூட கஞ்சா விற்கிறதா கேள்விப்படுறோம். இது வந்து மனசுக்கு எந்த மாதிரி ஒரு வலியை கொடுக்குது தெரியுங்களா? ஆடலுடன் கூடிய மதுபான விருந்தை கொடுக்கக்கூடிய ரெஸ்டோ பார்கள் வந்து பாத்தீங்கன்னா அறுபதுக்கு மேல கொடுத்திருக்கிறாங்க. பல வீடுகள் வந்து கெஸ்ட் ஹவுஸா மாத்தி இருக்கிறாங்க. அது பெர்மிஷனோட மாத்தி இருக்கிறாங்களா? சர்வீஸ் அபார்ட்மெண்ட் மாதிரி ஒரு ஆஹ் சமூகங்கள் வாழக்கூடிய இடத்தில் பல வீடுகள் வந்து சர்வீஸ் அபார்ட்மெண்டாவும் கெஸ்ட் ஹவுஸாவும் மாத்தி இருக்கிறாங்க. அங்க நிறைய டூரிஸ்ட் வந்துட்டு போறாங்க. நான் அந்த இடத்தை அந்த தெருவை நோக்கும் பட்சத்துல இதெல்லாம் கவனிச்சேன். ஒரு சிசிடிவி கேமரா இல்லைங்க. அந்த சோலை நகர் அப்படி என்ற ஒரு பகுதியில அந்த குழந்தை இறந்த வீட்டுல இருந்து ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்கு, கோயிலை ஒட்டிய ஒரு கிரவுண்டு. அந்த வீட்டை ஒட்டி உள்ள தாய்மார்கள் சொல்றாங்க, ஈவினிங் நாலு அஞ்சு மணிக்கு மேல பத்தாவது படிக்கிற பசங்கள்ல இருந்து எட்டாவது படிக்கிற பசங்கள்ல இருந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த புதுச்சேரி, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த புதுச்சேரி இப்ப பார்த்தா கஞ்சா சேரியா தான் இருக்கே தவிர புதுச்சேரியா இல்ல.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் சமூக செயல்பாட்டாளர் நிஷா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
புதுச்சேரியை சேர்ந்த ஒன்பது வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் ஒரு பெரிய அதிர்ச்சியை தமிழ்நாடு முழுவதும் ஏற்படுத்தியிருக்கு. புதுச்சேரியில் பல்வேறு கட்சிகள், பல்வேறு அமைப்புகள், பொதுமக்கள் என பெரும் திரளாக ஆர்ப்பாட்டம் செய்தாங்க. இந்த சம்பவத்துக்கு சரியான நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி. அந்த முத்தியால்பேட்டை காவல் நிலையத்திற்கிற காவல் நிலையத்தில் இருக்கிற அதிகாரிகள் முதல் போலீசார் வரை எல்லாருமே வந்து மாற்றப்படணும் அப்படின்னு முதலமைச்சர் அறிவிச்சிருந்தாரு. துணைநிலை ஆளுநரும் கூட சிறப்பு விரைவு நீதிமன்றம் அமைத்து விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கான நிதியும் கொடுத்திருக்கிறாங்க. இருபது லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க. நீங்க இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து பாண்டிச்சேரிக்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கே ஒரு மிகப்பெரிய அவமான நிகழ்ச்சியாக நாங்கள் கருதுகிறோம், அவமான சின்னமாக நாங்கள் கருதுகிறோம். புதுச்சேரியை பொறுத்த மட்டில் ஒரு ஐந்து வருட காலத்திற்கு முன்பாக இருந்த நிலைமை வேறு, இப்பொழுது இருக்கின்ற நிலைமை வேறு. ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டத்திற்கு முன்பாக பாண்டிச்சேரியில இருந்த பாரு அப்படிங்கிற எண்ணிக்கை பாத்தீங்கன்னா ஒரு மூன்றாயிரத்திலிருந்து நான்காயிரம், அதாவது மூவாயிரத்தி நாற்பத்தி ஆறு தான் இருந்திருக்கு. ஆனா இப்பொழுது எந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பாண்டிச்சேரியில நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று பார்த்தால், வரக்கூடிய வரக்கூடிய டூரிஸ்ட ஊக்குவிக்கும் விதமாக அதன் மூலமாக வருமானம் ஈட்ட வேண்டும் என்ற எண்ணத்தில் அரசாங்கம் புதுச்சேரியை தவறாக கையாளுகிறது. பாத்தீங்கன்னா இந்த மூணு வருஷத்துல ஐநூறு ரெஸ்டோ பார் கொடுத்திருக்கிறாங்க. அதாவது ஐநூறு பார் கொடுத்திருக்கிறாங்க. அறுபதுக்கு மேல ரெஸ்டோ பார், அந்த டிஜே டான்ஸ், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போன்ற நாட்களில் ஆடலுடன் கூடிய மதுபான விருந்தை கொடுக்கக்கூடிய ரெஸ்டோ பார்கள் வந்து பாத்தீங்கன்னா அறுபதுக்கு மேல கொடுத்திருக்கிறாங்க. இது வந்து பாண்டிச்சேரியில மிகப்பெரிய கலாச்சார சீரழிவு என்றே நான் என்னை போன்ற போராளிகள் பலர் கருதுகின்றனர். பாண்டிச்சேரி வந்து ஒரு ஆன்மீக பூமி என்று அனைவருக்கும் தெரியும். ஆசிரமம் இருக்கு, மணக்குள விநாயகர் கோயில் இருக்கு, பீச் இருக்கு, இந்த மாதிரி காலேஜஸ் வந்து அதிகமா இருக்கு. நிறைய மக்கள் வெளி மாநிலத்திலிருந்து படிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. யூனிவர்சிட்டி இருக்கு, பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி மிகவும் பெயர் போன யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டி இருக்கு. இதுல இருந்துலாம் பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம வந்து எந்த மாதிரி அளவுல வருமானமும் ஈட்ட முடியும், மக்களுக்கு பாதுகாப்பும் கொடுக்க முடியும், மாணவர்கள் மாணவர் மாணவ மாணவிகளாக இருந்தாலும் சரி சரி குடும்ப பெண்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு பாதுகாப்பு வந்து மிகவும் அவசியமான ஒன்றாக நாங்கள் கருதுகிறோம். ஆனால் அரசாங்கம் இதையெல்லாம் விட்டு விட்டு வருமானம் ஈட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில் பல வகையான கலாச்சார சீரழிவுகளை ஊக்குவிக்கின்றது. எடுத்துக்காட்டா இந்த பார் அதிகப்படியா இருபது லட்சத்திலிருந்து நாற்பது லட்சம் கொடுத்துட்டா போதும், அவங்களுக்கு உடனே ஈவினிங் ரெஸ்டோ பாருக்கு பெர்மிஷன் கொடுத்துடுறாங்க. இது ஒரு ஒரு ரெஸ்டோ பாரோ அல்லது பாரோ வரணும்னா அதுக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. இத்தனை கிலோமீட்டருக்கு ஒண்ணுதான் இருக்கணும், இந்த இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல கோயில், பள்ளி, குடும்பங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல எல்லாம் இதுக்கெல்லாம் அலோ கொடுக்க கூடாது, பெர்மிஷன் கொடுக்க கூடாது என்ற நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. இதையெல்லாம் பாண்டிச்சேரி புதுவை அரசாங்கம் அத ஃபாலோ பண்றாங்களான்னு பார்த்தா, நடைமுறையில அதெல்லாம் எடுத்துக்கிறாங்களான்னு பார்த்தா, கையூட்டை வாங்கி கொண்டு சாயங்காலம் காலையில பணம் கொடுத்தா மாலையில் அனுமதி. இந்த நிலைமையில தான் போயிட்டு இருக்கு. சரி, இது ஒரு வகையில சான்றிதழுடன் கூடிய கலாச்சார சீரழிவு பாண்டிச்சேரியில நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா? இது இல்லாம சான்றிதழ் இல்லாமல் கஞ்சா கலாச்சாரத்தை ஊக்குவிக்கும் விதமாக அரசியல்வாதிகளும் மற்றும் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகளும் காவல் அதிகாரிகளும் இதை மறைமுகமாக பல கையூட்டுகளை வாங்கி கொண்டு அதை ஊக்குவிக்கின்றார்கள். எடுத்துக்காட்டா பார்த்தோம்னா பாண்டிச்சேரியில ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்கிறது weekly one Sunday market. Sunday மார்க்கெட்ல பொட்டலம் போட்டு விக்கிறாங்க, ஸ்கூல் பசங்க விக்கிறானுங்க, ஸ்கூல்ல வாசல்ல விக்கிறாங்க, காலேஜ்ல விக்கிறாங்க. ஏங்க சிக்னலுக்கு சிக்னல் பிச்சை எடுக்கக்கூடிய பிச்சைக்காரர்கள் கூட கஞ்சா விக்கிறதா கேள்விப்படுறோம். இது வந்து மனசுக்கு எந்த மாதிரி ஒரு வலியை கொடுக்குது தெரியுங்களா? நம்ம பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நானும் ஒரு பெண் பிள்ளைய வச்சிருக்கேன். பல பேர் வந்து ஒரு தாயா நான் ஃபீல் பண்றேன், என்னுடைய பெண்ணை நினைத்து நான் ஃபீல் பண்றேன். ஒரு கஞ்சாவை சாப்பிடுறவனுக்கு வந்து எந்த மாதிரி எண்ணம் தோணும்? எந்த மாதிரி எண்ணம் தோணும்? தீய எண்ணமே கண்டிப்பா அவனுக்கு தோணும். அந்த தீய எண்ணம் தோணும் போது அவன் ஒரு குழந்தை, சிறு குழந்தையா, வாலிபம் அடைந்த ஒரு பெண்ணா, அல்லது நாற்பது வயதுடைய ஒரு தாயா, அல்லது அறுபது வயதிற்கு மேற்பட்ட ஒரு பாட்டியா அப்படி என்பது அவன் பார்ப்பதில்லை. அவனுடைய போதை தலைக்கேறும் பொழுது தீய செயலிலும் கொலை குற்றங்களிலும் பாலியல் வன்முறைகளிலும் பெண்களையும் குழந்தைகளையும் தாய்மார்களையும் அட்டூழியம் செய்யும் நிகழ்வுகளில் ஈடுபடுகிறார்கள்.
இப்ப நீங்க சொல்ற ரெஸ்டோ பார்ஸ் அந்த மாதிரி பார்கள்ல வந்து எலைட் பீப்புள் வருவாங்க, இல்லை ஓரளவுக்கு மிடில் கிளாஸ் வருவாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா தெருவில் விளையாடிக்கிட்டு இருந்த ஒரு சிறுமி, அந்த ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்க ரெண்டு பேர்ல ஒருவர் வந்து அந்த சிறுமிக்கு அறிமுகமானவர் அப்படின்றது சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அவ்வளவு எளிமையா வந்து அந்த போதைப் பொருள் வந்து கிடைக்குதா?
சார், அதுதான் சொல்றேனே, அவ்வளோ ஈஸியா கிடைக்கக்கூடிய விஷயத்துலதான் இப்போ பாண்டிச்சேரி அரசாங்கம் இருக்கு. அந்த போதைப் பொருள் ரொம்ப ஈஸியா கிடைக்குதுங்க, எல்லா இடத்துலயுமே கிடைக்குதுங்க. பெட்டி கடைகளில இருந்து சண்டே மார்க்கெட்ல இருந்து கிடைக்குது.
இல்ல போதைப் பொருள்னா ர- கஞ்சாவா? கஞ்சாவா?
கஞ்சா கஞ்சா வந்து ரொம்ப ஈஸியா பாண்டிச்சேரியில கிடைக்குதுங்க.
கஞ்சா. ஆ.
இதுக்கு வந்து முற்றிலும் துணை போறது காவல் காவல்துறையினருங்க. இதுக்கு வந்து இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம், என்ஆர் அரசாங்கம் வந்து ரொம்ப மிதமான போக்கு.
அலட்சிய போக்க வந்து கையாளுறாங்க. ஒரு சிசிடிவி கேமரா இல்லைங்க. அந்த சோலை நகர் அப்படி என்ற ஒரு பகுதியில அந்த குழந்தை இறந்த வீட்டுல இருந்து ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்கு. அந்த கிரவுண்ட் கோயிலை ஒட்டிய ஒரு கிரவுண்டு. அங்க பாத்தீங்கன்னா பப்ளிக் சொல்றாங்க, அந்த வீட்டை ஒட்டி உள்ள தாய்மார்கள் சொல்றாங்க, ஈவினிங் நாலு அஞ்சு மணிக்கு மேல பத்தாவது படிக்கிற பசங்கள்ல இருந்து எட்டாவது படிக்கிற பசங்கள்ல இருந்து படிக்காத பசங்கள்ல இருந்து எல்லாமே அங்க கூடுவாங்களாம். காலையில விடிய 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 அங்கதான் இருப்பாங்களாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அங்க இருக்கு. அங்க வந்து டூரிஸ்ட ஊக்குவிக்கும் விதமா என்ன பண்றாங்கன்னா, அங்க பல வீடுகள் வந்து ஆஹ் கெஸ்ட் ஹவுஸா மாத்தி இருக்கிறாங்க. அது பெர்மிஷனோட மாத்தி இருக்கிறாங்களா, சர்வீஸ் அபார்ட்மெண்ட் மாதிரி ஒரு ஆஹ் சமூகங்கள் வாழக்கூடிய இடத்தில் பல வீடுகள் வந்து சர்வீஸ் அபார்ட்மெண்டாவும் கெஸ்ட் ஹவுஸாவும் மாத்தி இருக்கிறாங்க. அங்க நிறைய டூரிஸ்ட் வந்துட்டு போறாங்க. நான் அந்த இடத்தை அந்த தெருவை நோக்கும் பட்சத்துல இதெல்லாம் கவனிச்சேன். அப்ப அங்கெல்லாம் சிசிடிவி இருக்கா? அப்ப டூரிஸ்ட் வராங்க. வெறும் மெயின் ரோட்ல மட்டும் மெயின் ரோட்ல மட்டும் வந்து கண்காணிப்பு கேமரா வச்சுட்டா போதுமா இல்லைங்களா? அப்ப டூரிஸ்ட் எந்த அளவுக்கு வராங்களோ அந்த அளவுக்கு வந்து பாதுகாப்பு வளையத்தையும் கவர்மெண்ட் வந்து அதிகப்படுத்தணும் இல்லையா? பொதுமக்களின் நலம் கருதி பண்ணணும். டூரிஸ்ட் இன்னைக்கு வருவாங்க, நாளைக்கு போடுவாங்க, போய் போயிடுவாங்க. ஆனா நிலையா இருக்கக்கூடியது பூர்வக்குடி மக்கள் மட்டுமே, நாங்கள் மட்டுமே நிலையா இருக்கக்கூடியவங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் இல்லைங்க. அது ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து ஆஹ் நம்முடைய பாண்டிச்சேரி அரசாங்கம் எந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான, ஒரு மிதமான, கேவலமான, அலட்சிய போக்கான ஆட்சியை நடத்திட்டு இருக்கு, பொதுமக்களின் மீது அக்கறை இல்லாத ஒரு ஆட்சியை நடத்திட்டு இருக்குங்கிறத நம்ம வந்து பெண்ணுடைய கொலை வழக்குல பார்க்கலாம்.
இப்ப பல வீடுகளும் வந்து கெஸ்ட் ஹவுஸா மாத்திருக்கிறாங்க அப்படின்னும் போது அங்க வந்து மது போதைப் பொருட்கள் சப்ளை பண்றாங்களா?
சார்? அந்த ஏரியாவை முழுக்க வந்து போதைப் பொருள் சப்ளை பண்றாங்க சார். பசங்க படிக்கிறானுங்களான்னு பார்த்தா யாருமே நிறைய பேரு சார் இந்த காலகட்டத்துல வந்து கேரளாவெல்லாம் பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் எஜுகேஷன் ஃபெசிலிட்டி இருக்கு வந்துடுச்சுன்னு சொல்றோம். இங்க பசங்க எட்டாவது பத்தாவதோட ஸ்டாப் பண்றாங்க சார். காரணம் என்னன்னா கஞ்சா. அவங்களுக்கு வந்து காசு வந்து ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபாய் வருதா, இருநூறு ரூபாய் வருதா, கஞ்சா. இதனால கஞ்சாவை சாப்பிட்டுட்டு கொலை குற்றங்களிலும் ஈடுபடக்கூடிய வாலிபர்கள் அதிகமாகி கொண்டே போயிருக்கிறார்கள், போய் கொண்டிருக்கிறார்கள் புதுவையில். இதெல்லாம் ரொம்ப வேதனையான ஒரு விஷயமா இருக்கு சார். ரொம்ப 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 மனசுக்கு வந்து பயமுறுத்தக்கூடிய ஒரு விஷயமாவும் வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாவும், பாதுகாப்பா நம்ம வெளியே போயிட்டு வீடு திரும்ப முடியுமா அப்படிங்கிற ஒரு பயத்தின் உச்சத்துல வந்து இன்னைக்கு புதுவை புதுச்சேரியின் பெண்கள், பிள்ளைகள், மாணவ மாணவிகள் எல்லாம் நாங்க இருக்கோம் சார்.
இல்ல, இப்ப இந்த வழக்குல வந்து சிறப்பு விரைவு நீதிமன்றம் அமைத்து விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு tamilisai soundararajan சொல்லியிருக்கிறாங்க இல்லையா?
சார், சிறப்பு நீதிமன்றம் வைக்கிறாங்க. அவங்க குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிட்டாங்க.
குற்றவாளிகளுக்கு கண்டிப்பா தண்டனை கொடுக்க தான் போறோம், தண்டனை கொடுக்காம இருக்க போறது கிடையாது. சார், ஒரு விஷயம், இந்தியாவுல வந்து சட்டங்கள் வந்து தளர்த்தப்பட்ட நிலைதான் பாக்குறோம் கண்டிப்பா. இன்னைக்கு பொண்ணை வந்து இரண்டு பேர் வந்து சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சு சாவடிச்சு போட்டுட்டாங்க ஒரு கால்வாய் வாக் வாய்க்கால்ல. நாளைக்கே எப்படி வரும் தெரியுங்களா? பா, சோலை நகர் முத்தியால்பேட்டையிலயாவது ஆஹ் சாகடிச்சு சாக்கடையில போட்டுட்டானுங்க, ஆனா இவனுங்க ஒரு அளவுக்கு நல்லவனுங்கப்பா, அப்படியே பணத்தை போட்டுட்டு போயிட்டானுங்க சாகடிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குற்றத்தை இன்னொரு குற்றத்தோட ஒப்பிட்டு குற்றவாளிகள்ல எந்த குற்றவாளி பெஸ்ட், கம்மியா குற்றம் பண்ணிருக்கான் அப்படின்னு பாப்பாங்க. இன்னொரு குற்றவாளி என்ன பண்ணுவான், கஞ்சா அடிச்சுட்டு அவன் சொல்லுவான், ஏங்க நான் கஞ்சா போதையில குடி போதையில நான் வந்து என்ன பண்ணிட்டேன், குடிச்சிட்டேன், எனக்கு வந்து போதை தலைக்கேறிடுச்சு, அதனால நான் தப்பு பண்ணிட்டேன், அந்த குழந்தைய வந்து நான் பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டேன், அந்த அக்காவை வந்து நான் வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டேன், அந்த அம்மாவை நான் பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டேன், ஆனா அவங்கள உயிரோட சேஃப்டியா அவங்க வீட்டுல கொண்டு போய் நான் விட்டுட்டு வந்துட்டேங்க. அப்ப பாருங்க, பாலியல் வன்கொடுமை தண்டிக்கக்கூடிய மிகவும் கொடுமையான ஒரு தண்டனைக்குரிய விஷயம்ங்கிறத மறந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நான் உயிரோட விட்டுட்டேன், பாலியல் வன்கொடுமை செஞ்சு உயிரோட விட்டுட்டேன், அப்ப நான் வந்து தியாகி இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்துரும். ஓகேங்களா? தண்டனைகள் அதிகப்படியாக இருந்தால் மட்டுமே உடனுக்குடன் ஆறாமல் தீர விசாரித்து குற்றவாளிகள் யார் என்பதை நன்கு அறிந்து ஆராய்ந்து அவர்களுக்கு உடனடியாக தண்டனைகள் மக்கள் மத்தியில் அளித்தால் மட்டுமே இந்த மாதிரி பாலியல் குற்றங்கள் கண்டிப்பாக குறைக்கப்படும். அப்படி இல்லைன்னா பாலியல் குற்றங்கள் கண்டிப்பா வந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். என்ன நம்ம பண்ணுவோம், மூணு வருஷத்துல வெளியே வந்துருவோம், அஞ்சு வருஷத்துல வெளியே வந்துருவோம், ஏழு வருஷத்துல வெளியே வந்துருவோம், ஒரு மித்தமான போக்கு தான் போயிட்டு இருக்கும்.
இந்த போதைப்பொருள் நடமாட்டத்தை எப்படி வந்து குறைப்பது, அரசுக்கு என்ன பொறுப்பு இருக்குது, போலீசாருக்கு என்ன பொறுப்பு இருக்குதுன்னு அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இருக்குது. டிஜிபி கிட்ட ஏற்கனவே இதை பத்தி நான் தெரிவிச்சிருக்கிறேன் அப்படின்னு tamilisai soundararajan சொல்லியிருக்கிறாங்க. போதைப்பொருள் நடமாட்டம் இருக்கக்கூடாது, அவங்கள வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கணும் அப்படின்றத ஏற்கனவே நான் வலியுறுத்தி இருக்கிறேன், அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு tamilisai soundararajan சொல்லியிருக்கிறாங்க.
சார், செஞ்சிட்டு இருக்காங்கன்னா இந்த போதை பொருள் கலாச்சாரம் பாண்டிச்சேரியில மூணு வருஷமா அதிகமாயிட்டு இருக்கு சார். ரொம்ப மூணு வருஷமா கட்டுக்கடங்காத கோப்பில் அதிகமாகிக் கொண்டேதான் இருக்கு. இது அப்போ கம்மி பண்ணி அவங்களும் வந்து நம்ம கிட்ட ஆஹ் கவர்னரா வந்து, அதுலயும் ஒரு பெண் கவர்னரா வந்து பெண்களின் மீது அக்கறை கொண்டவர் என்று அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். நானும் வந்து அந்த ஆர்த்தி பொண்ணுக்கு கூட நான் இருக்கேன் அப்படின்றாங்க. நம்ம ஆர்த்தி பொண்ணை மட்டும் கணக்குல எடுத்துக்க வேண்டாம். இப்ப ஃபியூச்சர்ல பல ஆர்த்தி உருவாகாம இருக்கிறதுக்கு இந்த போதை பொருள் கலாச்சாரத்தை எப்படி புதுவையில ஒழிக்கணும் அப்படிங்கறத பத்தி நம்ம பேசுவோம் சார். ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸ் வந்து வைக்கல, அதுக்குன்னு ஒரு தனிப்படை போதை கலாச்சாரத்தை ஒழிப்பதற்காக அஹ் அதுக்கு வந்து ஒரு தனிப்படை காவல் வைக்கல சார். காவல்துறையினரை அதுக்குன்னு தனி செக்ஷன்ல வைக்கல, பாண்டிச்சேரியுடைய அரசாங்கம் வைக்கல. அந்த மாதிரி ஒரு பல பேர்களை வந்து பல குழுக்களா ஒவ்வொரு ஊர்லயுமே, பாண்டிச்சேரியில பாத்தீங்கன்னா முப்பது தொகுதி இருக்கு. எல்லா தொகுதியிலயுமே அஹ் போதைப் பொருள் கலாச்சாரம் இருந்துகிட்டு தான் இருக்கு. மெயின் அதுக்கு காரணம் டூரிஸ்ட். டூரிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா புதுவைக்கு வர்றதுக்கு காரணம் தண்ணி மாதிரி, உணவு மாதிரி போதைப் பொருளும் லிக்கார், பியார், ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி கிடைக்கிறதுனாலதான் வராங்க. அதனால அரசாங்கம் வந்து சில விஷயங்களை கண்டும் காணாம விட்டுட்டு போகுது. ஆஹ் பார்லாம் பாத்தீங்கன்னா லீகலா லைசன்ஸ் வச்சு பண்றாங்க. ஆனா இந்த கஞ்சா வந்து லீகலா லைசன்ஸ் இல்லாததுனால, லீகல் லைசன்ஸ் இருந்தாலாவது அரசாங்கத்துக்கு ஏதாவது வருமானம் வருது, மக்களுக்கு நல்லதா போகும், அவங்களுக்கு உடைய ஃபியூச்சரை வந்து அரசாங்கம் ஏதாவது சரி பண்ணும்னு நினைக்கலாம். ஆனா இது அன்லைசன்ஸ் பிசினஸ், இந்த கஞ்சா பிசினஸ் லீகலைஸ் பிசினஸ் கிடையாது. பார் மாதிரி, பாரும் தப்பு தான், குடியும் தப்பு தான். ஆனா அது லீகலைஸ்டா ஆயிடுது. ஆனா கஞ்சா வந்து இல்லீகல் ஆயிடுது. அந்த இல்லீகல் பிசினஸ்லதான் கையூட்டு அதிகம். எப்ப ஒருத்தவன் தப்ப மறைஞ்சு மறைஞ்சு பண்றானோ அப்ப போலீஸ்க்கு பயப்படுவான், அரசியல்வாதிகளுக்கு பயப்படுவான், மக்களுக்கு பயப்படுவான். அப்ப தன்னுடைய தவற வந்து மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கையூட்டு கொடுப்பான். அப்ப கையூட்டு அதிகமா வரும்போது போலீஸ்காரங்களுடைய குடும்பம் மட்டும்தான் வளருமே தவிர மக்களுடைய புதுவை மக்களுடைய வறுமை நீங்குமானா நீங்காது, புதுவை வளர்ச்சி அடையுமானா அடையாது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த புதுச்சேரி, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த புதுச்சேரி இப்ப பார்த்தா கஞ்சா சேரியா தான் இருக்கே தவிர புதுச்சேரியா இல்ல. இது டூரிஸ்ட் வந்து அட்டூழியம் செஞ்சுட்டு போகக்கூடிய ஒரு இடமா தான் இருக்கே தவிர அமைதியான ஒரு இடமா இல்ல. இதுக்கு தனிப்படை அமைத்து கஞ்சாவை ஒழிக்கணும். அந்த பெண்ணுக்கு தீர்ப்பு கிடைக்கும், நாங்க பெண்ணுக்கு வந்து எல்லா வகையிலயுமே நாங்க வந்து சரி பண்ணிடுவோம்னு சொல்றாங்க. அதெல்லாம் அஹ் ஆஹ் tamilisai மேடம்க்கு நாங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஆனா கஞ்சாவை வந்து ஒழிக்கிறதுக்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கல. இது அப்பட்டமான ஒரு பொய் சார். ஒரு பெண்ணாகவும் ஒரு சமூக போராளியாகவும் கண்ணீருடன் நான் கேட்டுக்கொள்வது என்னன்னா, சட்டங்களை இறுக்கமாக இறுக்கமாக சட்டங்களை நிறைவேற்றுங்கள், கடுமையான தண்டனைகளை கொடுங்கள். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளுக்கு உடனுக்குடன் தீர்ப்பை கொடுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன் சார்.
நன்றி மேடம், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி சார், நன்றி. Thank you.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.